யாருக்கிட்ட? ஹர்திக் மாதிரி வர முடியாதா? பவுலிங்கில் அசத்திய shivamdube முதல் சம்பவம். இலங்கை அணிக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி விளையாடி வருகின்றது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற இலங்கை அணி கேப்டன் அசலாங்கா பேட்டிங்கை தேர்வு செய்தார். 2024ஆம் ஆண்டு இந்திய அணி விளையாடும் முதல் ஒருநாள் போட்டி என்பதால் ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. அதேபோல இந்திய அணியின் பிளேயிங் 11இல் ரியான் பராக் இடம்பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிர்ச்சியளிக்கும் வகையில் shivamdube களமிறங்கினார். சுமார் 1692 நாட்களுக்கு பின் shivamdube இந்திய அணிக்காக ஒருநாள் போட்டியில் களமிறங்கியுள்ளார். கடைசியாக 2019ஆம் ஆண்டு சென்னையில் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக நடந்த ஒருநாள் போட்டியில் இந்திய அணிக்காக அறிமுகமானார். அறிமுகப் போட்டிக்கு பின் shivamdube களமிறங்கியுள்ள இரண்டாவது ஒருநாள் போட்டி இதுவாகும். இதனிடையே சிவம் துபேவை பிளேயிங் 11இல் சேர்த்தது ரசிகர்களிடையே விமர்சனத்தை ஏற்படுத்தியது. ஏனென்றால் hardikpandya அளவிற்கு சிவம் துபேவின் வேகப்பந்து வீச்சில் வேகம் இருக்காது. மணிக்கு 125 முதல் 130 கிலோமீட்டர் வேகத்தில் தான் பவுலிங் செய்வார். இதனால் ஹர்திக் பாண்டியாவிற்கு மாற்று வீரராக சிவம் துபேவை பார்ப்பதே தவறான ஒன்றாக விமர்சிக்கப்பட்டது. இந்த நிலையில் இலங்கை அணிக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் 9வது ஓவர் வீசுவதற்காக shivamdube அழைக்கப்பட்டார். முதல் 2 ஓவர்களில் சிறிது கண்ட்ரோல் மிஸ் ஆன நிலையில் மூன்றாவது ஓவரின் முதல் பந்திலேயே shivamdube விக்கெட்டை வீழ்த்தி அசத்தினார். கூடுதல் வேகத்துடன் சரியான லென்த்தில் பிட்ச் செய்து shivamdube இன்னிங்ஸ் செய்ய சற்றும் எதிர்பார்க்காத குசால் மெண்டிஸ் LBW ஆனார். இதனால் இந்திய வீரர்கள் நடுவரிடம் அவுட் என்று அப்பீல் செய்ய பின்னர் அவுட் கொடுக்கப்பட்டது. இதன் மூலமாக ஒருநாள் cricket டில் தனது முதல் விக்கெட்டை shivamdube வீழ்த்தி அசத்தியுள்ளார். T20 cricket வீரராகவே பார்க்கப்பட்டு வந்த shivamdube தற்பொழுது ஒருநாள் cricket டிலும் செயல்பட தொடங்கியுள்ளார். கடந்த ஆண்டு ரஞ்சி சீசனில் மும்பை அணிக்காக சிறந்த ஆல்ரவுண்டராக ஜொலித்தவர் shivamdube. இந்த அனுபவத்தை வெளிப்படுத்தி ஒருநாள் cricket டிலும் shivamdube ஜொலிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.